Hi friends, இந்த ungaludanstalin அப்படிங்கிற இந்த திட்டம் மூலமாக நடத்தக்கூடிய பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் டெய்லி எந்தெந்த மாவட்டங்களில் எங்கெங்கே நடக்குது, அதற்கான விவரங்கள் எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. மேக்ஸிமம் பத்தாயிரம் சிறப்பு முகாம் வந்து நடத்த போகிறாங்க. நகர்ப்புற பகுதிகளாக இருந்தால் அதில் பதிமூன்று துறைகள் நாற்பத்தி மூணு சேவைகளுக்கு இந்த முகாமில் நீங்கள் மனு அளிக்கலாம். அதே மாதிரி ஊரக பகுதிகளில் நடக்கக்கூடிய முகாம்களில் பதினைந்து துறைகள் நாற்பத்தாறு சேவைகளுக்கான மனுக்கள் நீங்கள் வந்து கொடுக்கலாம். இந்த சிறப்பு முகாம் ஜூலை பதினஞ்சில் ஆரம்பிச்சிருக்காங்க. நவம்பர் மாதம் இறுதி வரை மொத்தம் பத்தாயிரம் சிறப்பு முகாம் வந்து நடக்க போகுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் இந்த சிறப்பு முகாம் வந்து நடக்க போகுது. ஜஸ்ட்டு இந்த துறைகள், சேவைகள் மற்றும் திட்டங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டு இந்த சேவைகள் திட்டங்கள் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் போகும். நகர்ப்புற சேவைகள் திட்டங்கள், ஊரக சேவை திட்டங்கள். ஸோ இதில் உங்களுக்கு எந்த துறை சார்ந்த தேவைகள் தேவைப்படுதோ அந்த துறையை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லும். அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்து போய் கொடுத்து நீங்கள் வந்து மனு கொடுக்கலாம். மேக்ஸிமம் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையில் வந்து இருக்கும். இப்போ ஏற்கனவே இப்போ ஜூலை பதினஞ்சில் ஆரம்பித்தாங்க பார்த்தீங்களா. ஸோ இதில் இருந்து இது வரைக்கும் ரிசீவ் ஆன அந்த மனுக்களில் பெறப்பட்ட மனுக்களில் அறுபத்தைந்து சதவீதமான மனுக்கள் வந்து மகளிர் உரிமை தொகைக்காக தான் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஆய்வு ஆய்வறிக்கை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் யாருக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை நீங்கள் உண்மையாலுமே வந்து எலிஜிபிளாக இருந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாம் அப்ளை பண்ண லாஸ்ட் டைம் வந்து அப்ளை பண்ண சான்ஸ் கிடைக்கல அப்படிங்கிறவங்க இந்த தடவை போயிட்டு இந்த முகாமில் கலந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ டெய்லி முகாம் நடக்கக்கூடிய அந்த விவரம், அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டில் கொடுத்துட்றாங்க. முகாம்களின் விவரம் அறிய கிளிக் செய்யவும் அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா முகாம் தேதி இப்போ நேற்று வந்து எங்கெங்கே நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து இதில் பார்க்க முடியாது. இன்றைக்கி இன்றைக்கி டேட்டுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நாளைக்கு நடக்க போகிறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட் அப்டேட் பண்ணுவாங்க, அப்படின்னா நாளைக்கு காலைல வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஜஸ்ட் அந்த பேஜ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய மாவட்டத்துக்கு நேராக முகாம் தேதி இருக்கும், அட்டவணை அப்படின்னு இருக்கும். இதில் போயிட்டு இந்த பதிவிறக்குக அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா முகாம் எங்கே நடைபெறுது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால நிறையா பகுதிகளில் இன்றைக்கி வந்து முகாம் நடக்கலை. இன்றைக்கி வந்து ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் முகாம் நடக்குது அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருக்கிறாங்க. உங்களுடைய மாவட்டத்துக்கு நேராக இன்றைக்கி முகாம் அறிவிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த முகாமில் கலந்துக்கிட்டு நீங்கள் மனுக்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வேலூர் மாவட்டம். வேலூர் மாவட்டத்தில் மொத்தமாக நாலு இடங்கள்ல அந்த முகாம் நடக்குது. அதே மாதிரி இன்றைக்கி நடக்கக்கூடியது செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடக்குது, தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடக்குது. ஸோ உங்களுடைய மாவட்டம் ஏதோ அந்த மாவட்டத்துக்கு நேராக பதிவிறக்குக அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் ஃபைல் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் கேம்ப் லொக்கேஷனு, உள்ளாட்சி அமைப்பு, முகாம் நடைபெறும் இடம், இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே போய் கலந்துக்கோங்க. ஓகே Friends, இந்த தகவல் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.